ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். என்னங்க, நீங்கள் ஆண்டவரை ஏற்றுக்கிட்டதுக்கு அப்புறமும் உங்களுடைய பழைய வாழ்க்கைக்குள்ளேயே பழைய வாழ்க்கையில் என்னென்ன காரியங்களெல்லாம் ஃபாலோ பண்ணீங்களோ அதே காரியங்களை நீங்கள் திரும்ப செய்தீங்க அப்படின்னா ஆண்டவரை ஏற்றுக்கொண்டதில் எந்த விதமான அர்த்தமும் இருக்கிறதில்ல. ஏன்னா வேதத்தில் சொல்லப்பட்டது, அஞ்சனம் பார்க்கிறவர்களை நாடி குறி சொல்லுகிறவர்களை தேடாதிருங்கள், அவர்களாலே நீங்கள் தீட்டுப்பட வேண்டாம், நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாங்க, நாம் ஆண்டவர் அறியறதுக்கு முன்னாடி குறி சொல்கிறவர்கள், அஞ்சனம் பார்க்குறவங்க இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருந்திருக்கலாம். ஆனால் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டதுக்கப்புறம் இதெல்லாம் விடாமல் மறுபடியும் நாம் அதே பழக்க வழக்கம், பழைய வழிபாட்டு முறைகளையோ அல்லது பழைய பழக்க வழக்கங்களையோ ஃபாலோ பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா கர்த்தர் அதை வந்து அருவருக்கிறார். ஏன்னா கர்த்தர் சொல்கிறாரு, கர்த்தராகிய நான் பரிசுத்தராய் இருக்கிறபடியினாலே நீங்களும் எனக்கு ஏற்ற பரிசுத்தவான்களாய் இருப்பீர்களாக. அது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து என்னுடைய ஜனங்களாக இருப்பதுக்காக மற்ற ஜனங்களை விட்டு நான் பிரித்தெடுத்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாங்க, நம்மளுடைய வாழ்க்கை கிறிஸ்தவ வாழ்க்கை அப்படின்னாலே ஒரு பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கையாக தான் இருக்கணும். பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கையை வாழ்கிற நாம மறுபடியும் பழைய பாவ வாழ்க்கைக்குள்ளே போய் நாம் சிக்கிக்கிட்டோம் அப்படின்னா ஆண்டவர் அதை விரும்புகிறதே கிடையாது. நீங்கள் பரிசுத்தவான்களாக இருக்கணும் அப்படின்னா, உங்களை தீட்டுப்படுத்தாமல் இருக்கணும் அப்படின்னா, இந்த நாள் பார்க்குறது, அஞ்சனம் பார்க்குறது, குறி சொல்கிறவங்க பின்னாடி போகிறது, இந்த காரியங்களெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. Thank you. God bless you.